காலைதோறும் புதியவை. செல்லப் பிள்ளைகள், ஆகஸ்ட் இருபத்தி எட்டு. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். நீதிமொழிகள் இருபத்தி இரண்டு ஆறு. ஒரு பெற்றோருக்கு இரு ஆண் குழந்தைகள் பிறந்தார்கள். பெரியவன் தகப்பனுக்கும் சின்னவன் தாய்க்கும் செல்ல பிள்ளையானார்கள். பெற்றோர்களின் விருப்பப்படி அவ்விரு குழந்தைகளையும் வளர்த்தார்கள். இரண்டாவது மகன் வீட்டில் தாயையே சுற்றி சுற்றி வந்து வீட்டின் காரியங்களை நோக்கி நடத்தினான். அவன் பெயர் யாக்கோபு. முதல் மகன் ஏசா. தந்தையோடு செல்லமாக சண்டையிட்டு விளையாடி வீட்டில் அவனை அடக்கி வைத்து நன்மை தீமை கற்றுக் கொடுக்காததால் காட்டில் போய் மிருகங்களை வேட்டையாடினான். தகப்பனும் தன் நாக்கு ருசிக்கு அடக்காததினால் வேட்டைக்காரனான தன் மகனை பாராட்டி ஊக்குவித்தான். ஆகவே ஏசாவுக்கு தன்னடக்கம் என்பதே இல்லாமல் போயிற்று. ஒருவேளை பசியை ஆற்ற எதிர்காலத்தில் கர்த்தர் தனக்காக வைத்திருந்த ஆசீர்வாதத்தை அற்பமாக எண்ணி அதை இழந்தான். அவன் தாத்தா ஆபிரகாம் குறித்த காலத்தில் அவன் தகப்பன் ஈசாக்குக்கு கர்த்தர் சித்தப்படி பெண் பார்த்து திருமணம் செய்து வைத்தார். ஆனால் ஈசாக்கோ தன் மகனுக்கு ஏற்ற வேளையில் அவன் இனத்தில் தானே பெண் கொண்டு திருமணம் செய்து வைக்காமல் போனதினால் ஏசா தன் மன விருப்பப்படி கானானிய ஸ்திரீகளை விவாகம் பண்ணினான். ஒருவனும் வேசிக்கல்லனாகவும் ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்டபுத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவைப் போல சீர்கெட்டவர்களாக இராதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். ஏனென்றால் பிற்பாடு அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதை அறிவீர்கள். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடே தேடியும் மனம் மாறுதலை காணாமற் போனான்.
I don't have any food. Go back, go back.
பிள்ளைகளுக்கு வேண்டிய புத்திமதிகளை பெற்றவர்கள் வேதத்தை போதித்து அவர்களை வீட்டுக்கு அடங்குகிற பிள்ளைகளாக வளர்த்து பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அந்தந்த நேரத்தில் செய்தால்தான் பிள்ளைகள் கர்த்தரின் சித்தப்படி வளருவார்கள். இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிறது போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்து கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி பெற்றவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கிடையே வேறுபாடு காண்பிக்க கூடாது. பெற்றோர்களுக்கிடையே கருத்து வித்தியாசம் இல்லாமல் ஒருவரின் பேச்சை ஒருவர் மதிக்க வேண்டும். இருவரும் சேர்ந்தே பிள்ளைகளை கட்டுப்பாடோடே வளர்க்க வேண்டும். அப்போது நம் பிள்ளைகள் வீட்டுக்கு அடங்கினவர்களாய் சாட்சியாக வளருவார்கள். ஜெபம். ஆண்டவரே, இதோ தேவரீர் நீர் கொடுத்த பிள்ளைகளை உமக்காக வளர்க்க எங்களுக்கு போதித்தருளும். ஆமேன்.